பிரேத ஜன்மம் விளைவிக்கும் துன்பம். கருடன் கேசவனைத் தொழுது, சுவாமி, பாவங்களில் எத்தகைய பாவத்தை செய்தவன் பிரேத ஜன்மத்தை அடைகிறான்? அந்த பிரேத ஜன்மத்தில் இருந்து எப்படி நீங்குகிறான்? அவன் அந்த பிரேத ஜன்மத்தோடு பூவுலகில் சஞ்சரிப்பது உண்டா அல்லது யமனுடைய காவலிலேயே கிடப்பானோ? இவற்றையெல்லாம் அடியேனுக்கு விளக்கமாகச் சொல்ல வேண்டும் என்று வேண்ட ஆதியன் கடவுளான திருமால் கருடனை நோக்கிக் கூறலானார். வைனதேயனே, பிறருடைய பொருளையும் மனைவியையும் அபகரிப்பவன் யாவனோ அவனே இறந்த பிறகும் வேறு சரீரத்தை அடையாமல் காற்று ரூபமான பிரேத ஜன்மத்தை அடைந்து பசி தாகத்தோடு வருந்தி யமனுடைய காவலையும் நீங்கி எங்கும் திரிவான். ஒருவன் மரித்து அவரது சரீரம் அவன் வீட்டில் கிடக்கும் போதே அவன் இறந்ததை குறித்து வருத்தப்படாமல் துக்கமின்றி அவரது உற்றார் உறவினரை எல்லாம் தன் புத்தியால் வஞ்சித்து இறந்தவரின் பொருள்களை அபகரித்துக் கொள்பவன் யாவனோ அவன்தான் தீவாய் நரகங்களையெல்லாம் அனுபவிப்பான். மரித்தவன் பொருளை அவன் வழியினுள் உள்ளோரை அடைய விடாமல் மோசம் செய்து அபகரிக்கும் பாவியினும் கொடும் பாவி வேறு ஒருவன் இருக்க மாட்டான். இத்தகைய பாவம் செய்தவனே பிரேத ஜன்மத்தையடைந்து தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்களையும் பந்துக்களையும் துன்பப்படுத்துவான். அவன் பிரேத ஜன்மத்துடனேயே இருப்பானாகையால் பிதர்களின் தினத்தில் வீட்டிற்கு வருகின்ற பிதர்களை வீட்டுக்குள்ளே போக விடாமல் வாசலில் நின்று தடுத்து துரத்துவான். பிதர்களுக்கு வழங்கும் அவிசுகளை அவனே வாங்கி புசிப்பான். வீட்டில் உள்ள பொருள்களை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அனுபவிக்க முடியாமலும் பிறருக்கும் கொடுக்க விடாமலும் வீணாக கிடக்கச் செய்வான். தன்னுடைய புத்திரன் முதலியோருக்கு சந்ததி உண்டாகாமல் வம்சம் நாசமடையும்படி செய்வான். சீத ஜுரம், தாபஜ்வரம், வைசூரி முதலிய ரோகங்களை அப்பிள்ளைகளுக்கு உண்டாக்கி வருத்தப்படுத்துவான். தன் புத்திரன் முதலியோர் தம் வாயினின்று உமிழ்ந்த எச்சிலை உண்பான் என்று கூறியருளினார். அப்போது பறவை வேந்தன் பெருமாளை நோக்கி, ஆதிமூர்த்தி, பிரேத ஜன்மமடைந்தவன் வேறு என்ன செய்வான்? எவ்விதமாக தோற்றமளிப்பான்? ஒரு குலத்தில் ஒருவன் பிரேத ஜன்மத்தை அடைந்திருக்கிறான் என்பதை எப்படி அறிய முடியும்? இவற்றை தயவு செய்து நவின்றருள வேண்டும் என்று வேண்ட ஸ்ரீமன் நாராயணர் கூறுகிறார். வைனதேயா, பிரேத ஜன்மம் அடைந்தவன் தான் சார்ந்த குலத்தையே அதிகம் பீடிப்பான். தருமங்கள் தானங்கள் செய்பவருக்கும் ஹரி நாம சங்கீர்த்தனம் செய்தவருக்கும் பிதர்களை குறித்து சிரார்த்தாதிகளை செய்பவருக்கும் திருவணை பத்ரி முதலிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை கஷேத்ராடனம் முதலியவற்றை செய்பவருக்கும் பிரேத ஜன்மம் அடைந்தவனால் ஒரு துன்பமும் நேராதையோ நற்கர்மம் எதையும் செய்யாதவனுக்கும் பாகவதரை நிந்திப்பவனுக்கும் தெய்வ பக்தி இல்லாதவனுக்கும் புலால் உண்பவனுக்கும் மது அருந்துவோனுக்கும் பொய் சொல்பவனுக்கும் பிரேத ஜன்மம் அடைந்தவனால் அதிகமான துன்பங்கள் உண்டாகும். பாவங்களையே செய்வதும் ஆண் மக்களை பெறாமல் பெண்களையே பெறுவதற்கும் ஆண் குழந்தைகள் பிறந்து பிறந்து இறப்பதற்கும் சுற்றத்தாரோடு ஒற்றுமையில்லாமல் மனம் வேறுபட்டு வாழ்வதற்கும் பசுக்களை போஷிக்க முடியாமற் போவதற்கும் தொன்னென துன்பங்கள் தோன்றுவதும் நண்பனோடு விரோதிக்க நேர்தலும் வைதீக உபவாச தினமாகிய ஏகாதசி தினத்தில் உபவாசமில்லாமல் அன்னம் உண்ணுதலும் ஹரி பக்தி செய்ய முடியாமல் வாழ்நாள் வீணாவதற்கும் ஜப ஓமங்களை செய்ய முடியாமற் போவது பிரேத ஜன்மம் தொடர்வதனாலே நிகழும்.
மேலும் தனக்கு கீழ்ப்பட்ட குலத்தானை நேசிப்பதற்கும் சுரரையும் பூசுரரையும் தந்தை தாயாரை இகழ்வதற்கும் அயலாரை கொல்ல முயற்சிப்பதற்கும் பயிர்கள் நல்விருத்தி அடைந்தும் அதற்கான பயனை அடைய முடியாமற் போவதற்கும் தனக்கு குலத்தில் தாழ்ந்த பெண் ஒருத்தியை மனைவியாக அடைய நேரிடுவதற்கும் இழிந்தோர் செய்யும் தொழிலை செய்து பிழைக்க நேரிடுவதற்கும் எப்போதும் அதர்மங்களையே எண்ணுதலும் என்றும் தைரியம் இல்லாமல் இருத்தலும் அக்கினியாலும் அரசனாலும் பொருள்கள் செல்வங்கள் முதலியன அழிக்கப்படுதலும் வழியில் திருடர்களால் துன்பப்படுவதாலும் வயிற்று வலி முதலிய கொடிய நோய்களால் அவதிப்படுதலும் சுருதி ஸ்மிருதி இதிகாச புராணங்களை பொய்யென்று சொல்லுதலும் தெய்வ பக்தி பெரியோர் பக்தி செய்யாமல் இருத்தலும் பிதோர் கர்மங்களை விக்கினத்தால் தடைப்பட்டு குறைப்பட்டு போதலும் முகத்தில் உள்ள நல்ல தோற்றம் போவதற்கும் புத்திரன் பகைவனைப் போல தூஷிப்பதற்கும் மனைவியுடன் சேர்ந்து வாழ முடியாமல் நெடுநாட்கள் பிரிந்து வாழ்வதற்கும் அடுத்தடுத்து அவளுடன் சண்டையும் சச்சரவும் செய்வதற்கும் காரணமாக இருப்பதாம். இவையெல்லாம் ஒருவனுக்கு அவன் தன் குலத்தில் பிறந்து இறந்து பிரேத ஜன்மத்தை அடைந்தவனாலேயே தோன்றுவனவாகும். கருடா, எந்த குலத்திலே பிரேத ஜன்ம தோஷம் நேரிட்டிருக்கிறதோ அந்த குலத்தில் துக்கமும் துன்பங்களும் சூழ்ந்து கொண்டே இருக்கும். பிரேத ஜன்மத்தை அடைந்தவன் பயங்கரமான முகத்தோடும் வாள் போன்ற பற்களோடும் தன் குலத்தோரின் கனவில் தோன்றி, ஐயையோ, என்னை காப்பாற்றுவோன் ஒருவன் கூட நம் குலத்தில் இல்லையோ? பசி தாகத்தோடு நான் வருந்துகிறேனே, என் பிரேத ஜன்மம் நீங்கவில்லையே என்று கதறுவான் என்றார் திருமால்.